சோஸ்டம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பிரயாணத்தை பார்த்து கொண்டே வருகிறோம். யாத்திராகமம் பதினான்காவது அதிகாரம் இருபதாவது வசனம், பத்தொம்போது இருபது. அப்பொழுது இஸ்ரவேலின் சேனைக்கு முன்னாக நடந்த தேவதூதனானவர் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார். அவர்களுக்கு முன் இருந்த மேகஸ்தம்பமும் விலகி அவர்கள் பின்னே நின்றது. அது எகிப்தியரின் சேனையும் இஸ்ரவேலின் சேனையும் ரா முழுவதும் ஒன்றோடு ஒன்று சேராதபடிக்கு அவைகள் நடுவில் வந்தது. எகிப்தியருக்கு அது மேகமும் அந்தகாரமுமாய் இருந்தது, இஸ்ரவேலருக்கோ அது இரவை வெளிச்சமாக்கிற்று. இதுல ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இஸ்ரவேலருக்கு முன்பாக நடந்த தேவதூதா தேவதூதனானவர் விலகி இஸ்ரவேலின் சேனைக்கு பின்னாடி இருந்தாராம். மேகஸ்தம்பம் அவர்களுக்கு மேல இருந்த மேகஸ்தம்பம் விலகி அவர்களுக்கு பின்னாக சென்றதாம். இதுதானே நம்ம நிறைய தடவை ஃபேஸ் பண்றோம்ல. ப்ராப்ளமேட்டிக் சுச்சுவேஷன்ல கதறி தேவ சமூகத்துல ஜெபிக்கும் போது கர்த்தர் ஒண்ணுமே செய்யாதது மாதிரி, கர்த்தர் ரொம்ப அமைதியா இருக்கிறது மாதிரி, கர்த்தர் இருக்காரா இல்லையாங்கிற தெரியாதது போலெல்லாம் நம்ம ஃபீல் பண்ணியிருக்கோம்ல. இந்த காலடி தெரியாமல் போனாலும்ங்கிற ஜான்சன் பாஸ்டருடைய பாட்டுல நம்ம கூடயே நடந்து வந்துகிட்டு இருந்த கர்த்தரை திடீர்னு காணோம். இத்தனை நாள் வாக்குத்தத்தம் கொடுத்து வார்த்தையை கொடுத்து பலப்படுத்தின தேவனாகிய கர்த்தர் கொஞ்ச நாளா சைலண்டா இருக்காருப்பா, என்கிட்ட பேசவே மாட்டிக்காருப்பா, என்ன நடக்குதுன்னே தெரியல, நான் எதுவும் தப்பு பண்ணிட்டேனா இல்லை என்ன ஆச்சுன்னே தெரியலன்னு நம்ம நிறைய தடவை குழம்பியிருப்போம்ல. இந்த வசனம் சொல்லுது, அவர்களுக்கு முன்பாக இருந்தவர் விலகி அவர்களுக்கு பின்பாக சென்றாராம். ஏன் பின்னாக சென்றார் தெரியுமா? அது எகிப்தியரின் சேனையும் இஸ்ரவேல் சேனையும் ரா முழுவதும் ஒன்றோடு ஒன்று சேராதபடி அவைகளுக்கு நடுவில் வந்தது. அந்த பிசாசின் சேனை, அந்த பிரச்சனை நம்மளை நெருங்காதபடி தேவன் காப்பாற்றுவதற்காக நம்ம பாதையில நம்மளை முன்னேறி செல்ல வைத்து கொண்டே இருந்து பின்னாக வருகிற நம்மளை துரத்தி கொண்டு வருகிற பிரச்சனையை நம்ம நெருங்க விடாதபடி கர்த்தர் தடுத்து நிறுத்துகிறாராம். அது போல அந்த மேகமும் அந்த மேகஸ்தம்பம் என்னவா இருந்துச்சுன்னா, இஸ்ரவேலுக்கும் எகிப்திற்கும் நடுவாக இஸ்ர எகிப்தியருக்கு அது மேகமும் அந்தகாரமுமாய் இருந்தது, இஸ்ரவேலருக்கோ அது இரவை வெளிச்சமாக்கிற்று. ஒரே மேகம் இஸ்ரவேலருக்கு அந்த இருட்டு நேரத்துல, ராத்திரி நேரத்துல அது வெளிச்சத்தை கொடுக்கறதா இருந்தது. It's so pleasant. ஆனா இதே இது எகிப்தியருக்கு அது அக்னியாக ரொம்ப கந்தகமாக இருந்ததாம், பயங்கரமாக இருந்ததாம். அப்போ இந்த வார்த்தையிலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம், கர்த்தர் அமைதியா இருக்கிற ஒவ்வொரு தருணத்திலும் அவர் நமக்காக என்ன பண்ணுகிறார் அப்படிங்கிறது. ஏன் இந்த இரவு நேரம் அப்படிங்கிறத போட்டிருக்குன்னா, நீங்க அடுத்த வசனத்துல பாத்தீங்கன்னா, மோசே தன் கையை நீட்டுகிறார், ரா முழுவதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து. ராத்திரி ஃபுல்லா என்ன ப்ராசஸ் நடக்குதுன்னா, இந்த சொல்யூஷன் சொல்யூஷன் நடக்குது. அதாவது இந்த செங்கடல் பிளந்து பிளந்துகிட்டு இருக்கு. ரா முழுவதும் அந்த காற்று வீசி வீசி அந்த செங்கடல் பிளக்குது. அந்த ரா முழுவதும் இஸ்ரவேலருக்கு அது வெளிச்சமா இருந்தது, எகிப்தியருக்கும் அது அந்தகாரமா இருந்ததாம், ரொம்ப பயங்கரமாக இருந்ததாம். ஆஹ் அப்போ இந்த வசனத்தின்படி கர்த்தர் நமக்கு அமைதியாக இருக்கிறார், ஒன்றும் செய்யாதது போல இருக்கிறார்னா நமக்கு சொல்யூஷன் ஆல்ரெடி ஓப்பன் ஆயிடுச்சு. அந்த சொல்யூஷனுக்குள்ள நம்ம போறதற்கு பிசாசு தொடர்ந்து அந்த பிரச்சனை, அந்த நெருக்கம் தொடர்ந்து நம்மளை மேற்கொள்ளாதபடி கர்த்தர் நம்மளை ஒரு வெளிச்சத்தின் பாதையில நடத்துகிறதற்காகத்தான் இப்படி பண்றாரு. நம்ம கதறி அழுது ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபமும் வீணா போறதே இல்லை. அதனாலதான் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு அறியாதும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்வேன்னு கர்த்தர் சொல்லிக்கிறார். நீ என்னை நோக்கி கூப்பிட்டா போதும், நான் உனக்கு அப்படிப்பட்ட பெரிய காரியங்களை செய்வேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ நம்ம க கூப்பிடுறதுக்கே அப்படி செய்வார்னா கதறி கண்ணீர் விட்டு ஜெபிக்கும் போது நமக்காக மனம் இறங்காம இருப்பாரா? நம் தேவன் ரொம்ப அருமையான ரொம்ப அன்பான தேவனாக இருக்கிறார். நம்ம நினைக்கிறதுக்கும் நம்ம சிந்திக்கிறதற்கும் நம்ம விசுவாசிக்கிறதற்கும் மேலாக அன்பு வைக்கிற தேவன் தான் நம் தேவனாகிய கர்த்தர். அப்பேற்பட்ட தேவன் தான் இப்ப சொல்லுகிறாரு, நான் உனக்கு தெரியாதது போல இருக்கிறேன் அப்படின்னா நீ அதை நினைச்சு வருத்தப்படக்கூடாது. ஏன்னா நான் உனக்கு பாதைகளை உருவாக்கி பிசாசின் சேனை உன்னை நெருங்காதபடி காப்பாற்றுகிறேன் அப்படின்னு தேவன் சொல்லுகிறார். அப்போ இந்த வசனத்தின்படி கர்த்தர் நம்மளை பலப்படுத்தி இருக்கிறார். நம்ம தொடர்ந்து கர்த்தருக்குள்ள நடப்போம். நம்மளுடைய எதிராளி நம்மளை நெருங்குவதில்லை, எந்த போராட்டமும் நம்மளை மேற்கொள்வதில்லை. இதுல பாத்தீங்கன்னா ரா முழுவதும் பலத்த கீழ் காற்று. அப்போ அந்த சொல்யூஷன் பிறக்கிறது கூட அந்த நைட் டைம் ஃபுல்லா தேவைப்பட்டிருக்கு. அந்த ஒரு டைம் கேப் தேவைப்பட்டிருக்கு. அவங்க இஸ்ரவேலர்கள் செங்கடலுக்கு முன்பாக வந்து நின்னதுக்கு அப்புறமாகத்தான் அந்த சொல்யூஷனே அவங்களுக்கு கிடைக்குது. அப்போ அந்த ப்ராப்ளத்தோடைய எண்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த சொல்யூஷனை கர்த்தர் கொடுக்கிறார். ஏன்னா அந்த ப்ராப்ளத்தோடைய இன்டென்சிட்டியில தான் நம்மளுடைய விசுவாசத்தை அதிகரிக்கிறார். அதனாலதான் இப்படி நடக்குது. கவலை கொள்ள வேண்டாம். நாம் தொடர்ந்து இந்த ஆவிக்குரிய பிரயாணத்துல நடப்போம். இவ்வளவு தூரம் கொண்டு வந்துட்டாரு, இத்தனை வருஷம் கொண்டு வந்துட்டாரு, இவ்வளவு நாள் காத்துட்டாரு, இனி காக்க மாட்டாரா? இனி நடத்த மாட்டாரா? தைரியமாக இருப்போம். கர்த்தர் நடத்துவார். God bless you.